ஏரிக்கரையின் மேலே, ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே. ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே. அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. தென்னை மரச்சோலையிலே சிட்டு போல போற பெண்ணே, சிட்டு போல போற பெண்ணே, தென்னை மரச்சோலையிலே சிட்டு போல போற பெண்ணே, நில்லு கொஞ்சம் நானும் வாரேன் சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, நில்லு கொஞ்சம் நானும் வாரேன் சேர்ந்து பேசி போவோம் கண்ணே. அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை நேர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே. மாமரத்தோப்பினிலே மச்சான் வரும் வேளையிலே, மச்சான் வரும் வேளையிலே, மாமரத்தோப்பினிலே மச்சான் வரும் வேளையிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாமோ பெண்மயிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாமோ பெண்மயிலே. மாமரச்சோலையிலே மச்சான் வரும் வேளையிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாமோ பெண்மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, என் அருமை காதலியே, என்னை கொஞ்சம் பாரு நீயே. ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, என் அருமை காதலியே, என்னை கொஞ்சம் பாரு நீயே. அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே. ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே.